எல்லாருக்கும் தெரியுது, கடும் சட்டம் தான், கடும் சட்டம் தான், தண்டனை தான் என்று. அதான் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியின் வரைவை நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவர்களும் படிக்கலாம். நாங்கள் எங்களுடைய கோட்பாடு எந்த குற்றத்திற்கும் மரணம் தண்டனையா இருக்கக்கூடாது. மரணம் தண்டனை அல்ல, அது ஒரு முடிவு. சிறை என்பது கூட, என் அன்பிற்குரிய சொந்தங்களே, சிறை என்பது கூட ஒருவன் வருந்தி திருந்தி மறுபடி வாழ வாய்ப்பளிப்பதுதான், அதுக்கு பேர் தான் தண்டனை. தண்டனை என்பது செய்த தவற்றை உணர்ந்து திருந்தி வருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பளிப்பதற்கு பேர் தான் தண்டனை. ஆனால் மரணம் தண்டனை அல்ல, அது முடிவு. அது யாருக்கு தண்டனை? குற்றம் செய்தவனுக்கு அல்ல. ஆனால் யாருக்கு தண்டனை? அவன் உடன் பிறந்தவர்கள், அவனை பெற்றவர்கள், அவன் துணைவி, அவன் பிள்ளைகள், அவனை சுற்றத்தார் அவ்வளவு இருக்கும் தண்டனை ஆகிவிடுகிறது. என் அன்பு சொந்தங்களே, எல்லாருமே உடன் பிறந்தார்களே, ஆட்டோ சங்கர் அவர்கள் இந்த சமூகத்தின் வழியில் ஒரு பார்வையில் ஒரு குற்றவாளி தான். குற்றவாளி நிறைவேற்றப்பட்டது மரண தண்டனை. அந்த உயிரற்ற உடலையும் கட்டிப்பிடித்து அழுத ஒரு மகள் இருந்தால், அவன் மனைவி, பிள்ளைகள் இருந்தார்கள், கதறில் இருந்தார்கள். அப்போது அந்த கண்ணீரும் வழி தோய்ந்ததுதான், வேதனை மிகுந்ததான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரியும். இதனால்தான் மரணம் யார் மரணம் வலிக்கும், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான், எல்லோருக்கும் ஒன்றுதான். நான் தம்பி படத்துல காட்டியிருப்பேன், மாதவன் பேசுவது போல உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான். இந்த உரையாடல் தான் என் தலைவனுக்கு மிகவும் பிடித்த உரையாடல், அந்த படத்திலே வந்த உரையாடல். அதை பெருமையாக சொல்வார்கள் தம்பிகள். கரும்புலி மறவர்களை களத்திற்கு அனுப்புகிற போது அல்லது போர் வீரர்களை களத்திற்கு அனுப்புகிற போது காட்டுங்கள், உயிர் வலி எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று சிங்களவர்களுக்கு காட்டுங்கள் என்று இந்த உரையாடலை சொல்லி உங்கள் அண்ணன் அனுப்புவார் என்று என்னிடத்திலே சொல்வார்கள். அப்படி உயிர் வலி நல்லவன் கெட்டவன் இங்கே யார் மரணமும் பாதிக்கும். அதனால் மரணம் எங்களுக்கு எந்த குற்றத்திற்கும் தண்டனையாக இருக்க ஏற்புடையது அல்ல. ஆனால் பாலியல் வன்புணர்வு, ஆறு வயது குழந்தையை கொன்றது, எத்தனை நாள் இந்த செய்தியை படிக்கிறோம். மூன்று வயது பின்னை நசுக்கி போட்ட கொடுந்துயரத்தை, கொடுஞ்செயலை படிக்கிறது. ஆறு வயது அம்மா தனியாக வீட்டில் இருக்க முடியாது. படுகொலை, நகைக்காக, பணத்திற்காக வன்புணர்வு, பாதிக்கவே பயமாக இருக்கிற செய்திகள் தினந்தோறும் நடக்குது. அதுல குறிப்பா தமிழனுக்கு தன் மொழியின் மீதும் இனத்தின் மீது இல்லாத பெருமை, ஊட்டப்படாத புகற்றப்படாத பெருமை, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசியத்தின் மக்கள் தன் தாய்மொழியின் மீது இல்லாத பற்று, இல்லாத பெருமை சாதி மதத்தின் மீது அந்த பற்று திட்டமிட்டு ஊட்டப்பட்டது. புரட்சி பாவலன் வருந்தி பாடுகிறான், கடவுள் வெறி சமய வெறி கண்ணனிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறான். அந்த தாய் உன் தாய் என் தாய் தமிழ் தாய் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இடை வந்த சாதி மீது மதத்தின் மீது பற்று. முதலில் தோன்றியது மொழி, மனிதனின் உழைப்பில் இருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பை பெற்றிருக்குமேயானால் அது தேசிய இனம். இதான் வரையறை. நமக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுமைக்கும். சாதி மத பற்று மேலோங்கி நின்றதால் பட்டு போனது தமிழ் பேரினம். அதனால எதை பற்றினது கவனிக்கிறது இல்லை. இப்ப இது மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலை. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐயோ கல்கத்தாவில செத்த பெண்ணுக்காக அவர்கள் ஓட்டு போட்டார், அது கிடையாது. எப்போதும் சொல்வேன், இப்போதும் சொல்வேன், இன்னும் சொல்வேன், நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள், நாட்டு மக்களின் நலனுக்கானவர்கள். என் அன்பு சொந்தங்களே, அருமை உடன் பிறந்தார்களே, உலகில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண்ணழுகும், அதுபோல உலகில் எங்கு காயம் பட்டாலும் தமிழர் மண் அழுகும். இதுதான் தமிழரின வரலாறு. ஏன் நாங்கள் உயிர்மை நேயர்கள், உயிர்மை நேயர்கள். இனிமேலாவது எங்களை பாசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், இனவெறி நிப்பாட்டு நிப்பாட்டு. இதுல இது தமிழ் தேசியம்னு ஒரு ஏதோ வேற்றுக்கிற சொல் மாதிரி பார்த்துருக்காத. நாடு தமிழ்நாடு, தேசம் என் தேசம், தமிழ் தேசம். இதுதான் ஏன் நினைக்காத. இந்த அரை கிரவுண்டுகளை என்னை சுருக்கிட்ட. இந்திய துணைக்கண்டம் முழுதும் என்னுடையது. இவள் என் தங்கை, இவள் முன்னவர்கள், என் இன சொந்தங்கள். ஏ உலகத்திலே ஆகச்சிறந்த கல்வியாளன் சிலையை திறந்த அந்த ஆஸ்திரேலியால. தம்பி தங்கச்சி கேட்டு, உலகத்திலே ஆகச்சிறந்த கல்வியாளன் சிலை யாரு? அதனால் அம்பேத்கர் சிலை. அறுபத்தி ஆயிரம் புத்தகங்களை கொண்ட உலக ஆசிய கண்டத்திலே பெரும் உலகத்தை வைத்திருந்த பெரும் பெருமகன் நம்முடைய அறிவாசானர்கள் அம்பேத்கர். பத்தாயிரம் மணி பத்தாயிரம் புத்தகங்கள் ஒரு மனிதன் படிக்கணும் வாழ்நாள்ல. அறுபத்தி ஆயிரம் புத்தகங்களை படித்த அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். அதை விட சான்று வேணுமாடா? வேணுமா உனக்கு? ஆம், அம்பேத்கர் சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன். பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் ஐயா ஜோதி பாசு, மேற்கு வங்கத்தின் முதல்வர்.
அங்கிருந்து குறி இங்க வந்து நிறுத்திருக்க. காரணம் மொழி, மொழி கலப்பு. சாப்பிட்டீங்களா நீங்க? பொஞ்சி ஸ்திரா மீன். நீ மகளைங்கிறான், அவன் மோளைங்கிறான். நீ அப்பாங்கிறான், அவன் அச்சாங்கிறான். நீ வாட்டர் ஃபால்ஸ மொழிபெயர்த்து நீர் வீழ்ச்சிங்கிறான், அவன் தூய தமிழ் சொல்ல அறிவிங்கிறான். இந்த கொடுமையை தொலைக்கணும். அவள் நம் தங்கை. இங்க ரத்தத்துல இந்து ரத்தம், இஸ்லாமிய ரத்தம், கிறிஸ்தவ ரத்தம் இல்லை தம்பி. இது வெள்ளைக்கார ரத்தம், ஆப்பிரிக்க ரத்தம், இது ரத்தம் அல்ல, எவன் ரத்தம் சிவப்பு தான். அதை தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதாங்கிறான். அதை தெரிஞ்சுக்கணும் நீ. தமிழ் தேசம்னா அது ஆகாத சொல் மாதிரி தமிழ் தேசம் பேசுற அப்படியே. நாங்க தான் தமிழ் தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சோம். ஏன்னா ஆப்பிரிக்கால வச்சியா, ஆஸ்திரேலியால வச்சியா? தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சா. அதுலயே எங்க பாட்டை வாயிலேயே பாடிட்டான். தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பான்ட்டான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சில பதிகாரம் என்னும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பாடிட்டான். அதுக்கப்புறம் தமிழ்நாடு பேர் வச்சு. இதுல நீங்க எல்லாம் அறிவார்ந்த தமிழ் மக்கள், கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், எல்லாம் அறிஞர்களா இருக்கிறீங்க. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், நீங்க உங்களுக்கு பிறந்த பிள்ளையின் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா? உங்க பிள்ளைக்கு பேர் வச்ச நாளா கொண்டாடுவீங்களா? மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு தமிழ்நாடு என்று ஒரு மாநிலம் உருவான நாள் நவம்பர் ஒன்று. அந்த நாளை தமிழ்நாட்டு நாள் என்று நாம் தமிழர் பிள்ளைகள் கொண்டாடுவதாலேயே அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் வைத்த நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுகிற பெருமக்கள் திராவிட மாடல் திருவாளர்கள். பேர் வச்ச நாள் இருக்குல்ல, அதான் கொண்டாடுவாங்க. இப்ப ஐயா ஸ்டாலினுக்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாட்டம் கிடையாது, அவருக்கு ஸ்டாலின் பேர் வச்ச நாள் தான். எப்படிப்பட்ட ஆள்கள் இவர்கள்? ஆட்சி முறை எப்படி எப்படிப்பட்டது? அன்புமிக்க என் தம்பிதங்களே, அறிவார்ந்த பெருமக்களே, இந்த உணவு விடுதியில் உணவு இலவசம், ஆனால் சாப்பிட்டால் வாந்தி பேதி வரும், அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. பலகை வாசல்ல விளம்பர பலகை, செய்தி பலகை, எவனும் உள்ள வரல. இந்த பேருந்தில் பயணம் செய்யலாம், யாரும் பயணம் செய்யலாம், எங்கே ஏறி எங்கேயும் போய் இறங்கலாம், கட்டணம் இலவசம். ஆனால் பேருந்தில் நிறுத்தம் இல்லை, பிரேக் இல்லை, அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. இந்த பேருந்தில் எழுதியிருக்கு, வண்டியில ஒரு ஏறல, பிரேக் இல்லாத வண்டியில ஏறல ஏறல. இந்த மருத்துவமனையில் மருத்துவம் இலவசம், ஆனால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. எல்லா மருத்துவமனையும் எழுதியிருக்கு, எவனும் போகல. ஆனாலும் என் அன்பு மக்களே, எல்லா டாஸ்மார்களையும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எல்லா பேரும் அங்கதான் இருக்காங்க.
இதுக்கு பேர் என்ன? That is Dravida model, that is model of Dravida. டேய் கக்கூஸ் கழுவிட்டு வச்சிருப்பா கட்ட விளக்குமாறு. நீ இப்ப சீன பிளாஸ்டிக் குச்சி வச்சு விளக்குற. எங்க ஊர்ல எங்க அம்மாலாம் அந்த மூங்கிலுக்கு ஈக்கி குச்சி இருக்குல்ல, அதை வச்சு விளக்கி விளக்கி அப்படியே விளக்கி விளக்கி இவ்வளவு கட்டையா இருக்கும். அந்த விளக்கமாற வச்சு இவங்களை வெளுக்கணும்டா. இது ஒரு மாடல், இது ஒரு ஆடல். யாரோ சொல்லி கொடுக்குறேன். ஏங்க அது கேவலப்படுதுங்க, அப்படி பேசுறதுனால சிரிக்கிறான் ஜனம், விட்டுருங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. கொடுமை. எங்க உலகத்துல இப்படி ஒரு சுரண்டவாதிகள், இப்படி ஒரு சீட்டிங் சிட் ஃபண்டுக்காரங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? சிட் ஃபண்ட்னா சீட் பண்ணுவான்னு அர்த்தம். நீ அப்படிதான் சீட்டிங் ஃபண்டு தான் சிட் ஃபண்டா மாதிரி இருக்கு. நீ சிரிக்காத, நீ இங்க பாரு, உண்மையிலே நடந்திருக்கா இல்லையா? ஐயாயிரம் கோடி சுட்டி கொண்டு ஓட்டம், பத்தாயிரம் கோடி சுட்டி கொண்டு ஓட்டம். அப்படித்தான் நீரவ் மோடி ஓடனா, விஜய் மல்லையா ஓடனா, அந்த பல அயோக்கிய பேர் ஓடனா. இப்போ ஒரு சி சி சிட் ஃபண்ட் உனக்கு கண்ணுக்கு தெரியுது பாரு, நூறு ரூபா காசுடா, அது செல்லுமா செல்லாதா எவனுக்கும் தெரியாது. ஆனா எப்படின்னா அந்த காசை கொடுத்தீங்கன்னா குவாட்டு கூட குவாட்டுக்கு அதுக்கு மேலே நீ நூறு ரூபா கொடுக்கணும். ஒரு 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 காசு நூறு ரூபா காசு. பாசிச எதிர்ப்பு, சனாதனத்தை வேறு இருக்கும், சங் பரிவார கும்பலை கூண்டோடு அழித்து விரட்டுவோம். நூறு ரூபா காசு பல்லடித்து, பாசிச எதிர்ப்பு பல்லடிச்சு நின்றுச்சு. இந்த கொடுமையோட கொடுமைடே இந்த இனம் கேடு கட்டு மூளையிட்டு இவரா இவரா நூறு ரூபா காசு, நூறு ரூபா காசு உனக்கு வேணுமா? பத்தாயிரம் ரூபா கட்டு, பத்தாயிரம் ரூபா கட்டு. நூறு ரூபா காசு வேணுமா? பத்தாயிரம் ரூபா கட்டு. ஓடியா சார், ஓடியா சார், போடு சார், போடு சார், காட்டு போடு சார், சார் தவ சார், இந்தா சார், வென்று ஐம்பதாயிரம் பேர் சார், ஐம்பதாயிரம். இந்த பரதேசி பையில பிச்சை எடுத்து ஐயாயிரத்தை கட்டி தோத்து போறத நூறு ரூபா காசு இதை வாங்கி என்னடா பண்ணுவ? நீ செத்து போன நெத்தியில பொட்டா வச்சு பதிக்கிறடா பரதேசி போல. இது எதுக்குடா அந்த நூறு ரூபா காசு? எதுக்கு சொல்லு? ஏய் எதுக்குன்னு சொல்லு. பத்தாயிரம் ரூபா விடு, நூறு ரூபா காசு பத்தாயிரம் ரூபா விடு, நூறு ரூபாய் வச்சுக்க. நூறு மரக்கணு நட்டியா தம்பி, நீ நல்ல புள்ளப்பா, உனக்கு தலைவருடைய காசுப்பா, நினைவா வச்சுக்கப்பா, பரிசுப்பா. ஏப்பா நீ அதிகமா ரத்தம் கொடுத்துருக்கியா தம்பி, குருதி கொடுத்துருக்கியா, குருதி கொடுத்துருக்கியா, உனக்கு தலைவருடைய காசை இப்ப இருக்க தலைவர் கொடுப்பாருப்பா, பெருமையா கொடுப்பாருப்பா. வேற ஐயா வேற என்ன உறுப்பு தானம் பண்ணிருக்கியா, உனக்குப்பா, உனக்குப்பா. வேற என்ன பண்ண? சமூக சேவை, படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறியாப்பா, இந்தா. பசியோடு கிடக்கிறவங்களுக்கு உணவு கொண்டு கொடுக்குறியாப்பா, உனக்கு இந்தா. இப்ப என் தம்பி பல்சான் இருக்கான், வெள்ள நேரத்துல அவனுக்கு எந்த இதுவும் தெரியாது, யாருன்னே தெரியாது. அவனா ஒரு நூறு பேருக்கு பிரியாணி ஆக்கி, பிரியாணி தான், சோறு கிடையாது, பிரியாணி ஆக்கி ஒரு முச்சக்கர வண்டியில ஏத்திக்கிட்டு போயிட்டு போற வர வீடுகளுக்கெல்லாம் அவன் இடுப்பளவுல போய் நீந்தி கொடுத்தான். அப்போ ஒரு பொம்பளை, ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு தங்கச்சி பேசுது, எவனோ கேட்கிறேன், அதுலயே அவன் தண்ணிக்கு நின்றுக்கிட்டு ஒரு வாரமா எங்களை யாரும் பார்க்கல. அந்த ஒரு தம்பி வந்து எங்களுக்கு வீடு வீடுக்கு வந்து சோறு கொடுத்து போகுது பிரியாணி. அப்ப சீமான் தம்பி கெத்து தானே அப்படிங்குது. அது சீமான் தம்பி நான் கெத்து தானே.
அதான் அவார்டா, அது ரிவார்டா? அதுக்கு நூறு காசு இல்லை, நூறு கோடி கூட கொடுக்கல. அதை விட்டுவிட்டு உனக்கு நூறு ரூபா காசு வேணுமா? தலைவர் காசு, தலைவர் காசு. இவர் தான் செக் எழுத்த செம்மல், இவர் தான், இவர் தான் எட்டு மாதங்கள் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட பெரும் புரட்சியாளர்கள் மருதீர்வர் வாரிசு அவர் தான், அவர் தான். கணவனை ஐயோ விடுப்பா, என்னத்தையாவது பேசி பத்து வருஷம் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்க பேசிட்டான், பதிமூணு வருஷம் இங்க பேசிட்டான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை அடிப்பேன். அலுவலகம் போய் சேரல, பின்னாடியே காவல்துறை வந்து கமான் சீமான் கமான். எங்க வாப்பா வாப்பா புலர்ல கொண்டு அடைக்க போய் உள்ள போய் பெட்டி தூக்கிட்டு போனவன ஓடி டயர் தேயுது, புகை மூக்குல அடிக்குது, அப்படியே பறக்குது. இங்கிலீஷ் படம்லாம் அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் வேலூர்ல கொண்டு அடைச்சிட்டேன். ஆறு மாசம். இப்போ எழுதியும்ல உறுதியா உறுதியா வழக்கு இருக்கு. ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் பேசினா அது ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு பயங்கர. ஏன்னா நீங்க அவ்வளவு கருத்து செறிவுள்ள பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நேரம் பத்தல, என்ன ஏதோ போனா போது கடைசியா பேசிட்டு போன்னு வச்சிருக்காங்க. அதுல எங்க அம்மா கிருஷ்ணர் ஜெகன் என்னை ஏன் நீ ஸ்டாப் பண்ணாய், நீ ஏன் இறக்கினாய்? அதுக்கு சின்ன சின்னவனை தான் விடணும் மாவீரன். Why angry? Be happy. அதான் அவர் ஆங்கிரியா தான் சொல்லுவாரு. ஆனா ஏதாவது சொன்னோம்னா எங்க வீட்டுல வீரான்னு ஒருத்தர் இருக்கான், அவன் அவனை வந்து அவங்க அம்மா கிட்ட வீரா ஒய் ஆங்கிரி ஒன்னே வேணா அவன் அண்ணனை சொல்றேன்டா அப்படின்னு பி ஹாப்பி அப்படின்னு போவான். அது மாதிரி அம்மாவுக்கு சொல்றேன், why angry, always be happy. இந்த மேடையில இன்னொரு மேடை நமக்கு வந்து ஒரு பிரச்சனையா, ஒரு தங்கச்சி கெடுத்திருக்கா அன்னைக்கு, நாளைக்கு எங்க பண்ணுவாங்க எவன் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, போராடிட்டே இருக்கணும். நமக்கு போராடுவதற்கே பிறந்தவங்க நம்ம. என் பங்காளி வடிவேல் சொல்லுவாங்கல்ல, நாங்கெல்லாம் படுக்கும்போது ரெண்டு புல்லட்டை சாப்பிட்டு தலைவலி காய்ச்சனா ரெண்டு புல்லட்டு தான். டேய் பிரச்சனைகளை போர்வையா போட்டு தூங்குறவங்கடா. அப்படி நம்ம பிரச்சனையில பிறந்து பிரச்சனையில வளர்ந்து பிரச்சனையிலே பெட்ஷீட்டா போட்டு படுத்து. அதுதான் நான் காலையில எந்திரிச்சோன்ன பாக்கி திருச்சுங்கள, இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை? அது ஒண்ணும் இல்லைன்னு இனிமே வந்தா சொல்றேனே. ஐயோ ஐயோ என்னை பெத்த அம்மா இந்த வரத்தை எங்கிருந்து வேண்டி வந்தாங்களோ இந்த தமிழ் சமூகம். அதனால இந்த ஐயனார் போய் ரெண்டு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும், அதனால அந்த ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் வாங்கினாலும் அனுமதி. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளே அவன் மேல போடுங்க வழக்க. எங்க எங்களை விட்டுருங்க பிளீஸ் பிளீஸ். எங்க கோட்பாடை தெரிஞ்சுருங்க. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. சிறை அதை நிறை, தடை அதை உடை, படையை பெருக்கு தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. இதுதான் எங்களுக்கு எங்க கோட்பாடு. நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு, இதுல போட்டா நூத்தி முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, அப்ப நாற்பத்தி ஒண்ணு, இப்படி எண்ணிட்டு போவோமே வெளிய. ஜெயில் கட்டினது எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்றாருல, சிறை பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா. எத்தனை எஃப்ஐஆர் பார்த்திருக்கு. அதனால இந்த வன்புணர்வு படுகொலையை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அது தண்டிக்கப்பட்டார்கள் குற்றவாளிகள் என்கிற செய்தி வராமல் காலம் கடத்தி கொண்டு போவதுதான் மிகுந்த மனவலியை தரும். தங்கையை வன்புணர்வு செய்து கொலை செய்தது, அவள் பட்ட அந்த உயிர் வலி, அவள் பட்ட அந்த துயரத்தையும் தாண்டி அதை மூடி மறைக்க அவ மேலே குற்றச்சாட்டு, அவ கஞ்சா குடிப்பா, அவ பல பேரோட தொடர்பு, இதெல்லாம் எப்படி இது பாருங்க. ஆனாலும் நம்ம வந்து பெண்களை போற்றோம். கங்கைங்கிறோம், காவிரிங்கிறோம், யமுனாங்கிறோம், சரஸ்வதிங்கிறோம், தெய்வங்களை எல்லாம் பெண் தெய்வங்களா வச்சிருக்கோம். அவளை கற்பழிச்சு கொன்னுட்டு அந்த மண்ணில தான் சரஸ்வதி பூஜையை நடத்துறோம். என்னை எடுத்துக்கிறீங்க, நாங்கள் சைவர்கள் என்று காட்டுவதற்காக நான் திருநீர் அணிய ஆரம்பிச்சேன். எனக்கு இந்த பழக்கம் இல்லை, இறை நம்பிக்கையற்றவன். ஆனால் இந்த பணியை செய்ய வரும்போது என் தலைவனுக்கும் கிடையாது. ஆனால் ஒரு தேசிய விடுதலைக்கு நிற்கிற மகன், ஈழ தாயகத்தை என் தலைவன் வென்றிருந்தால் தமிழ் தேசியத்திற்கென்று மெய்யில் கோட்பாடு வழிபாடு நிறுவப்பட்டிருக்கும். எங்களுடைய இறை முருகன், எங்களுடைய மூதாதை ஆதிப்பாட்டன் சிவன், மாயோன், கொற்றவை எங்கள் குலதெய்வங்கள் போற்றப்பட்டிருப்பார்கள். குல முன்னோர் இன முன்னோர் அதெல்லாம் இருந்திருக்கும். அதுல தலைவருக்கு அதில் உடன்பாடு. ஆனால் அவர் வணங்கலை.